வின்டர் ரைடு அருண் ப்ரோவுக்கு எப்படி இருந்துச்சோ இல்லையோ, எனக்கு அடிபொலியாக இருக்கு. என்னன்னா நடு ரோட்டில் நிற்கிறோம். என்னைய பார்த்தாலும் நான் அழகா இருக்கேனா? அப்படியே கொத்து வேலைக்கு சாந்தி சமைக்கிற மாதிரியே இருக்கல. மழைக்கும் கேரளாவுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஐயா ponmudi தாத்தா ஸ்டேட்டா? ஆ ponmudi எனக்கு தெரியாது. பரோட்டாவும் மாட்டன் சுக்காவும் அப்பா. ponmudi ஹில்ஸோட ஃபர்ஸ்ட் வியூ பார்த்துட்டு இருக்கேன். அண்ணே சரணே சரணே அடிச்சிருக்காம பாருங்க. ஸ்கோடா மேலே இருந்து இங்கே வந்துட்டானா? எங்கே போனாலும் நான் மட்டும்தான். ஈவினிங் நேரத்தில் இவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க ஃபேமிலிஸ் எல்லாம். ஆஹா, கேரளாவோட பஸ்ஸு, கேரளாவோட கிராமம். அதுவும் கட்டையான பஸ்ஸு பாருங்களேன், பழைய பஸ்ஸு ரெட் கலரில். பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும் ஜாமி. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் ரப்பர் தோட்டம் தான். செம்ம செம்ம செம்ம. இங்கெல்லாம் அந்தளவுக்கு மழை இல்லை, கொஞ்சம் விரிச்சு தான் இருக்குது. ஒரு சோலோ ரைடுங்க எப்பவுமே எனக்கு இன்பத்தை மட்டும்தான் தருது. ஒரு சில சின்ன சின்ன கச்சாமச்சா இருக்கும்னு வைங்களேன், ஆனாலும் நான் தனியாக போகும்போது தான் என்னுடைய முழுமையான ஒரு ரசனைக்காரன் வெளியே வாரான் பார்த்துடுங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து அப்படியே கண்ணுக்குள்ளே அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணுறது கொஞ்சம் தான், நம்ம கண்ணுக்குள்ளே தான் அம்புட்டையும் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். வீடுகள் எப்படி இருக்குது, மக்கள் எப்படி இருக்காங்க, வாகனங்கள் எப்படி இருக்குது, ரோடு எப்படி இருக்குது, மிருகங்கள் எப்படி இருக்குது, பூச்சிகள் எப்படி இருக்குது, வண்டுகள் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையுமே அணு அணு அணுவாக ரசிச்சுக்கிட்டு போகிறேங்க. ஐயோ அழகுடா அழகுடா. வின்டர் ரைடு அருண் ப்ரோவுக்கு எப்படி இருந்துச்சோ இல்லையோ, எனக்கு அடிபொலியாக இருக்குது. கார்னரிங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இந்த டாமினாரை வச்சு பண்ணலாம், ஆனால் இந்த ரோட்டில் பண்ணோன்னு இங்கே நல்லா இருக்காது, கீழே விழுந்து கிடப்போம், சேஃப்டி கிடையாது. அன்எக்ஸ்ப்ளோரட் ரோடு அன்எக்ஸ்ப்ளோரட் ரோடுன்னு நம்ம காட்டுக்குள்ளே போயிட்டு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. நான் கேரளா நாட்டுக்குள்ளே போயிட்டே சொல்கிறேன் ஐயா. எந்த ஊர் எந்த திசைன்னு எனக்கு தெரியல. அது என்ன ஊர், ponmudi அப்படிங்கிற ஊருக்கு போட்டிருக்கேன். அது எப்படி கூட்டு போகுது, எந்த திசையில் கூட்டு போகுதுன்னு ஒரு அளவும் புரியல. அது பாட்டுக்கு எங்கிட்ட கிட்ட போகுது. மேப் வேறு அப்பப்போ மக்கர் பண்ணுது, வெளியே வெளியே ஓடி வந்துடுது தண்ணி பட்டு பட்டு. என்னன்னா நடு ரோட்டில் நிற்கிறோம். சேட்டா லிஃப்ட்டு கேட்குறதுக்கு நின்னாரா? எதுக்கு நின்னாரு? என்னை பார்த்த உடனே லிஃப்ட்டு கேட்கல, இவன் சரிப்பட்டு வரமாட்டான் அதுக்கு அப்படின்ட்டு. எதுக்குடா நான் சரிப்பட்டு வரமாட்டேன், உனக்கு லிஃப்ட் ஏற்றுறதுக்கு நான் சரிப்பட்டு வரமாட்டேனா? அடுத்த ஒரு பாலங்க, இங்கே போகிறதுக்குள்ளே எத்தனை பாலம் வரும், எவ்வளோ அழகு இருக்குன்னே தெரியாது. என்னைய பார்த்தாலும் நான் அழகாக இருக்கேனா? ரொம்ப சூப்பராக இருக்கேன்ல. அப்படியே கொத்து வேலைக்கு சாந்தி சமைக்கிற மாதிரியே இருக்கேன்ல. அதுவும் நல்ல வேலை தான், அதையும் செய்கிறதுக்கு நம்ம ரெடி. செமையாக இருக்குது. இப்போ தான் இங்கே தான் மழை இல்லாமல் இருக்குது. கையெல்லாம் பாருங்கள், நம்ம கன்னியாகுமரியில் கிளம்புலேருந்து மழை தான், அதாவது சாரல் தான். இடையில இடையில கொஞ்சம் நல்லா அடிக்குது. என்னோட வண்டியாக இருந்தால் சத்தியமாக நான் கொஞ்சம் வேகமாக போயிருப்பேங்க. கொஞ்சம் நம்ம கான்ஃபிடென்ட் இருக்கும். ரெயின் மோடு போட்டு ஒரு 50 60லையாவது போவேன். இது 20 30 தான் போகிறேன். ஏன்னா எங்கே வழுக்குன்னே தெரியாது. டயர் வேறு கொஞ்சம் வலு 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 வலுன்னு தான் இருக்குது, ரேசிங் டயர் பார்த்தீங்களா. அதனால் நம்ம இது வந்து ரொம்ப தைரியமாக நம்பி விரட்ட முடியாது. கொஞ்சம் பொறுமையாக தான் போயிட்டுருக்கேன். அப்படியே போவோமே, எங்கேயோ போக போகிறோம். மணி 12:30 ஆகுது. இன்னும் 1 மணி நேரத்தில் போயிடுறேன்னு கூகுள் சொல்லுது. அப்படியே பொறுமையாக போனால் போயிடலாம். 40 கிலோமீட்டர் இருக்குங்க. 1 1.25 மணி நேரத்தில் போயிடலாம். இங்கே பிஸ் அடிக்க தான் இறங்கினேன். பட் பார்த்தா அப்படியே அழகான மஞ்சள் கலர் பூக்கள் கண்ணை கவர்ந்துச்சு. அதனால் கேமரா கண்ணை எடுத்து அதை சற்று படம் பிடித்து விடலாம் என்று எண்ணி இங்கு சுற்றி கொண்டிருக்கிறேன். இங்கிருந்து மிக விரைவில் இடத்தை காலி செய்து விட வேண்டும் என்ற நோக்கோடு உங்களுக்கு எதையாவது காட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இங்கிருந்து கிளம்பிடுறேன். ஆனால் மழைக்கும் கேரளாவுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அங்கங்கே ஓடைகள், அங்கங்கே பாதைகள், அங்கங்கே காட்டில் போகிற ஒத்தையடி பாதை, அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நான் கேமராவை கையில் எடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு ரசிச்சுட்டு வீடியோ எடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவ்வளோக்குள்ளே இருக்குது நமக்கு. அப்படி ஒன்று ஒன்றா பார்த்து அதை திருப்பி விஷுவலாக பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் நின்று ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, அதுதான் மேட்ரு. இங்கே ஒரு கடையில் இது இருந்துச்சுங்க, நம்ம க்ரீட்டிங் கார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது இருந்துச்சு. நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி வச்சுக்கிட்டேன். அந்த Christmas greeting card, new year greeting card. ஒரு காலத்தில் வந்து நம்ம தமிழ்நாட்டிலலாம் நிறைய உண்டு. ஆனால் இப்போல்லாம் அது அந்த பழக்கமே போயிடுச்சு. எல்லாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீல்ல, அதனால் அந்த பழக்கமே போயிடுச்சு. அதனால் இப்போ ஒரு 10 20 போல் வாங்கிக்கிட்டேன். என் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் என் பிள்ளைகளை கொடுத்து எழுத சொல்லி அனுப்புனா வேலை முடிஞ்சு போச்சு. ஐயா ponmudi ஸ்டேட்டா, thank you. ഈ ലോകത്തിൽ ponmudiக்கு ரைடு போலான்னு பிளான் போட்ட ஒரு மங்குனி ஒருத்தன் உண்டெங்கில் ആ ആള് ഈ കായൽപുറത്തിരുന്ന് കിറുക്കൻ தானே. வேற யாரும் தமிழ்நாட்டிலிருந்து இந்த பிளான் ஈ பிளான் போட மாட்டேங்க. ഞാൻ തന്നെ இது பிளான் போட்டு சோலோவாக போய்கிட்டு இருக்கேன். என்ன வருதுன்னே தெரியல. ஐயோ, இதில் ரெண்டு பக்கம் என்னப்பா திடீர்னு ரெண்டு பக்கம் விரிச்சு ஏன்னா நான் எங்கிட்டு தான் போகிறது? இதுவா அதுவா? இப்படித்தான் போகணுமா?
ஆ ponmudi எனக்கு தெரியாது. ponmudi கீழே கீழே கீழேயா? ஆ எனக்கு தெரியல. ponmudi கீழே தான் போகணுமா? அவரு என்கிட்ட கேட்காரு, எந்த சேட்டா ஈ லோகத்தில் ஏதும் பிளான் இல்லாமல் போயிட்டு இருக்க ஒரு கிரிக்கெட்டை வந்து நீங்கள் பிளான் கேட்கலாமா, ரூட்டு கேட்கலாமா? என்ன எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் 26 கிலோமீட்டர் இருக்குதுன்னு சொல்லி அந்த ஒரு ஜங்ஷனில் பார்த்தேன். அது போயே 2 கிலோமீட்டர் இருக்கும், போயிருப்பேன் வந்திருப்பேன். அப்படியே சாப்பிடலாம் போல் இருக்குது. டீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. தப்புல்லா. ஏதாவது பிரியாணி கடை, பிரியாணி நம்ம இங்கே கேரளா பிரியாணி ஒன்றுக்காகாது, சீனியை போட்டு தருவாங்க. ஏதாவது பரோட்டா கடை இருந்துச்சுன்னா பரோட்டாவும் அந்த பீஃப் சுக்காவும் அப்படி சாப்பிட்றதுக்கு இங்கே இருக்கப்பா எம்எஸ் ரெஸ்டாரண்ட்டுன்னு. ஆமாம், லஞ்ச் பிரேக். அம்மே மீல்ஸ் ரெடியாம்ல. சாரி கைஸ், லஞ்ச் பிரேக் போட்டாச்சு கம்பெனி. அட்டா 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 அட்டா, என்ன டேஸ்ட்டு! ஒரு கடை தான் தரமான கடை. பரோட்டாவும் மட்டன் சுக்காவும் அப்பா செம்ம சூப்பருங்க, செம்ம சூப்பர். அப்படியே அந்த பரோட்டாவை பிச்சு போட்டு அந்த மட்டன் கறியை எடுத்து ஒரு முக்கி முக்கி அப்படியே மடித்து அப்படியே லபக்குன்னு வாயில போடும்போது வருது பாருங்க ஒரு டேஸ்ட்டு. கேரளான்னா கேரளா தாயா, இதுக்காகவே கேரளா வரலாம் போல இருக்கு. ஆனால் வந்து பிரியாணி மட்டும் சாப்பிட்றாதீங்க, இந்த பரோட்டாவும் மட்டன் கறியும் சாப்பிடுங்க, வேற லெவலில் இருக்கும். சாப்பிட்டாச்சு, கண்ணில் கண்ணீர்லாம் வருது, அந்த அளவுக்கு இருக்குது. மூக்கில் தண்ணி வருது, அந்த அளவுக்கு காரம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் லைட்டாக லிமிட்டாக தான் சாப்பிட்டேன். ரெண்டே ரெண்டு பரோட்டா தான் பெருசாக இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு. அப்படியே இங்கேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தான் இருக்குதான் ponmudi. சல்லுன்னு ஒரே ஸ்ட்ரெச்சில் போயிடுவோம், சரியா? மழை தழுவிய மரம் இது. அப்பா ponmudi பக்கத்தில் வந்த உடனே ஐயோ, நீங்கள் வேணா பாருங்க, ponmudi hills station போட்டு அடிச்சு பாருங்க. மேகங்கள் அப்படியே தவழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மலைப்பகுதியை காட்டுங்க கூகுளு. எப்படி இருக்கு பாருங்களேன், வேற லெவலில் பார்க்குறதுக்கு. இந்த ரோடு மட்டும் இல்லை, நாங்கள் ஃபஸ்ட்டு வியூ ponmudi ஹில்ஸோட ஃபஸ்ட்டு வியூ பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் அப்படியே வளைஞ்சு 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 நம்ம ஹில்ஸ் மேலே போய் ஒரு வேளை மலைக்கு அந்தாண்ட கூட போகலான்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க. வா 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 வா. அப்படியே அந்த மலைக்கு அந்த பக்கம் தான் மேகங்களுக்கு இருக்கு இல்லையா, மேகங்களுக்கு அந்த பக்கம் ponmudi நினைக்கிறேன். இங்கேருந்து பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இருக்குல்ல ஒரு வியூ. இதான் ஃபஸ்ட்டு வியூ இங்கேருந்து பார்க்குறதுக்கு. நம்ம அப்படியே ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கோம். ஹேர்பின் பெண்டோட மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க.
ஹேர்பின் பேண்டு ஆரம்பிச்சுட்டு ரொம்ப சின்ன ரோடாகவும் ஆரம்பிச்சிருச்சு. பிறந்தா சேட்டனா பிறந்திருக்கணும் ஐயா. மலைகளே வாசம் பேசுகிறாங்க, மலையாளி மலை பகுதியிலே இருக்கிறவங்கப்பா, கொடுத்து வச்சவங்க பச்சா. யாராவது வந்திருக்கீங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது இந்த ponmudi அப்படிங்கிற ஒரு ஹில் ஸ்டேஷன் வந்திருக்கீங்களான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன், கேட்டுக்கிறேன். நான் தான் ஃபஸ்ட்டு நான் சொல்ல வரக்காக சொல்லலை, கேட்கல. நீங்களும் போயிருந்தீங்கன்னா என்னைய மாதிரியே இப்படி சந்தோஷப்பட்டீங்களாங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே. எவ்வளோ சூப்பராக இருக்குது பத்திலா. ஷே, இப்படி அருமையான ஒரு மலைப்பகுதி நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. ரொம்ப நாளாக வரணும்னு ஆசைங்க. ponmudi பொன்முடின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க, நம்ம தான் வர்றது கிடையாது. சரி இந்த வாட்டியாவது வருவோமே அப்படின்னு சொல்லி வந்தது தான். என்ன அழகாக இருக்குது, என்ன அழகாக இருக்குது. இங்கே welcome to Kallar eco tourism, Thiruvananthapuram டிவிஷனில் இருக்க கல்லார் ஈகோ டூரிசம்னு ஒரு இது இருக்குது. உள்ளுக்குள்ளே நல்லா அந்த இது அவங்க தான் தெரியுமா, இந்த மாதிரி இப்போ ரெசார்ட்டு அது இதுன்னு வச்சுருப்பாங்க, பாலங்கள்னு வச்சுட்டு. அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. Welcome to Meenmutty water falls. Meenmutty water ஃபால்ஸ்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸும் இருக்காமே. இதா பொன்முடின்னு போட்டிருக்கு பற்றிலா. இவ்வளோ அழகான பாலம், பார்க்குறக்கே நல்லா இருக்குங்க. உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. நம்ம ponmudi தான் போகணும், சும்மா வியூ பாயிண்ட் தான் போகிறேன். அதனால் இப்போ அப்படியே பார்த்துட்டு போவோம். இங்கே சாப்பாடு ஹோட்டல் கிட்டல் ஒன்றும் இருக்காதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே வந்த குரூப்புகள்லாம் பிடிச்சி மண்டையில் ரெண்டு கொட்டணும். சாப்பாடு ஹோட்டல் இருக்குது, ரெசார்ட் இருக்குது, கேம்பிங் சைட் இருக்குது. பரவாயில்லப்பா, ஒரு தென்மலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. நானும் சாப்பாடு கிடைக்காதுன்னு தான் கீழே சாப்பிட்டு வந்தேன். அண்ணே சரிண்ணே சரிண்ணே, ஒரு குட்டி பழமாக இருக்குன்னு யாருக்கண்டா, நல்லா இருக்கப்பா. கல்லார் ஈகோ கேம்ப் அப்படின்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த பஸ்ஸு பிடிச்சே வராங்களப்பா, பஸ்ஸு பிடிச்சே வந்து இந்த பாருங்க சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஐயோ தண்ணியை போட்டார் போட்டார் போட்டார். இது யார் அந்த பிளானை சொன்னது? திட்டு விழும் பாருங்க. வா வா வா, what a miracle, what a miracle beauty, nature beauty, we are enjoy the beauty. Worth worth worth. இன்னைக்கு ரைடு ஒர்த்து. என்ன 60? அது 40. Thank you. நம்ம என்ட்ரி போட்டாச்சு, போயிட்டே இருப்போம். எத்தா இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் வருமா? இது கம்ப்ளீட்டாக இனிமேல் வீடுகளே இருக்காது. Forest forest forest, only forest தான். இந்தியாவில் எவ்வளோ பற்றிலாம் எவ்வளோ இடங்கள் இருக்குது நம்ம பார்க்க வேண்டியது, அனுபவிக்க வேண்டியது, ரசிக்க வேண்டியது. ஆனால் நம்ம இது எல்லாத்தையும் பார்க்காம ரசிக்காமல் அனுபவிக்காமல் இருக்கும் பற்றிலாம். இதெல்லாம் கண்டிப்பாக ஃபேமிலியாக வரலாங்க. ஃபேமிலியாக வர்றதுக்கு ஒர்த்தான இடம். திருவனந்தபுரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. திருவனந்தபுரத்துலேருந்து மிஞ்சி போனால் ஒரு 60 கிலோமீட்டர் வருமா, அவ்வளோதான் வரும். அவங்க ஜடாயு போனவங்கள நான் இங்கே தான் சொல்லியிருந்தேன், இந்த பக்கம் வாங்க நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. பட் அவங்க வரல. ஒரு மினி ஹில் ஸ்டேஷன் வந்த மாதிரியே இருக்கும்ல. இது ஏறி இறங்கி அப்படியே அவங்க குற்றாலம் போகிறதுக்கு சூப்பராக இருந்திருக்கும். ஒர்த்துங்க ஒர்த்து. ரெக்க கட்டி பறக்குதடா காயலோட மனசு, மலையில ஏறுதடா அவனோட பைக்கு. இந்த குளிருக்கு இனிமையா ஒரு சாயா குடிச்சா நல்லா இருக்கும். ஆனால் சேட்டன் யாரும் சாயா கடை இங்கே வைக்கல. நம்ம மேலே போய் வேணா பார்க்கலாம், சாயா இருக்கா இல்லைன்னா வேற ஏதாவது கல்லு கில்லு இருக்கான்னு பார்ப்போம். 22 ஏர்பின் பெண்டில் நம்ம 4 தான் ஏறி இருக்கோம். ஓகேங்களா? 22 ஏர்பின் பெண்டு. இங்கே ஏதாவது வண்டி நிறுத்தி ஃபோட்டோ எடுத்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைன் போடப்படும்னு அந்த போர்டில் போட்டிருக்கு. பயங்கரமாக குளிருது. காரணம் என்னவென்றால் நான் கிட்டத்தட்ட 4 மணி நேரமாக மழையை தனில் நனைந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். மேலும் என்னுடைய தெர்மல் லைனர் ஆனது கொண்டு வரவில்லை. ஆகவே நேரடியாக என் உடம்புக்குள் குளிர் சென்று என்னை குதூகலப்படுத்துகிறது. இங்கே ஏதாவது கரடி கரடி வருமா? பார்க்கறது ஒரு கரடி மாதிரியே தான் நிற்கிது வந்துங்க, கருப்பு கலரில். கரடி வந்துச்சுன்னா என்ன சொல்லுவேன் தெரியுமா? அதுக்கிட்ட அவன் கிடக்குறான் மயிராண்டி, நான் போயிட்டு வரேன் யான்னு போயிடுவேன், ஓடிடுவேன், ஓட்டியே ஓட்டியே ஓடிடுவேன் ஐயா. அடிச்சிருக்கான் பாருங்க ஸ்கோடா. மேலே இருந்து இங்கே வந்துட்டானா? இது ஜஸ்ட் லேட்டஸ்டாக நடந்த மாதிரி தானே தெரிகிறது. இல்லை உள்ள கீழே விழுந்தவொடனே மேலே இருந்து எடுத்து விட்ருக்காங்களா? ஓட்ட தெரியாமல் ஓட்டினா அப்படித்தான். ஓ, இங்கேருந்து பாஞ்சிருக்கு பாருங்க, இங்கேருந்து பாஞ்சிருக்கு. ஆஹா, இது பாருங்க, இங்கே வண்டியை திருப்பியிருக்கா. அப்படி திருப்பினது ஸ்டேரிங்கே திருப்பி ரிட்டர்ன் பண்ணலை, அப்படியே கொஞ்சம் வேகமாக அப்படியே திருப்பிருப்பாப்புல, ஆக்சிலேட்டர் வேகமாக கொடுத்துருப்பாப்புல, நேராக அங்கே போய் லேண்ட் ஆகிட்டார் பக்கத்து இதில்.
தேவையா? போகுதே போகுதே ஹேர்பின் பெண்டு தான் போகுதே. 22 ஹேர்பின் பெண்டில் 12 தான் வந்திருக்கேன் இவ்வளோ நேரம் ஓட்டி ஓட்டி ஓட்டி. என்ன தூரம் இருக்குது பற்றிலாம். நான் சூப்பராக இருக்குங்க. நோ டூ மினி ஊட்டின்னு சொல்லலாம். கேரளாவின் மினி ஊட்டி, இல்லை மினி கொடைக்கானல் சொல்லலாமா, ஏதோ ஒன்று. நல்ல கிளைமேட்டு, வியூ பாயிண்ட்டு, அப்படியே நமக்கு கீழே மேகங்கள் அங்கங்கே பார்த்தேன். அதை ஆன் பண்ணுறதுக்குள்ளே திரும்பிடுச்சு வண்டி. இன்னும் மேலே போனால் காட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் நல்லா இருக்குங்க. பரவாயில்லைங்க, மழை பெய்யல, அது வரைக்கும் சந்தோஷம். இல்லைன்னா இன்னுமே குளிரும். எனக்கு உள்ளே ஈரப்பதம் இருக்கணும்னா குளிர் தான் பயங்கரமாக இருக்குது. ஐயோ வேறுங்க வேறு, இந்த பக்கம் பார்க்குறதுக்கு எனக்கு கீழே மேகங்கள் இருக்குங்க. செம்ம செம்ம சூப்பர். இது வந்து இன்னொன்று என்னென்னா 365 நாளும் இந்த இடம் நல்லா இருக்குமாங்க. நீங்கள் நம்ம ஊரில் வெயில் அடிக்கும் போதும் இங்கே வரலாம். அதனால 365 நாளும் நீங்கள் தைரியமாக வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள் வியூ பாயிண்ட்டை, இதில் நின்று பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி செம்மையாக இருக்குங்க. ஆனால் நிற்க முடியாது, இது கொஞ்சம் இடம் இல்லை, ஏன்னா தட்டிட்டு போயிடக்கூடாது நம்மளை. பிரெட் ஆம்லேட்டு பாருங்க, நான் சொன்னேன்னா இல்லையா, மினி ஊட்டி மினி கொடைக்கானல்னு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அப்படியே அங்கங்கே கடைகள் பிரெட் ஆம்லேட்டு, நூடுல்ஸு, கானு, அந்த பாப்கார்னு, என்னது ஐயோ அது பேர் தெரியலையே, சோளம் சோளம் சோளம், காஃபி, டீ என்ஜாய் பண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாமே இருக்குங்க. இது வந்து ஃபுல்லாக கேரளாக்காரங்க தாங்க வராங்க. தமிழ்நாட்டு வண்டி ஒன்றே ஒன்று தான் பார்த்தேன். ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு இது அந்தளவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதாவது இங்கே பார்டரில் உள்ளவங்களுக்கு தெரியும், நம்ம சென்னை மதுரை அங்கிட்ட உள்ளவங்களுக்கு தான் தெரியுமான்னு தெரில. எனக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு வியூ இருக்குது. அது நிறைய பேர் நிறைய இடத்துல பார்த்துருப்பிய. ஆனால் இந்த வீடியோவில் இந்த இடத்துல ponmudi ங்கிற ஒரு இடத்த எனக்கு முன்னாடி என் கண்ணில் தெரிகிற இடத்த உங்களுக்கு அழகாக காட்டுட்டா? கண்ணை மூடி தரங்க பார்ப்போம்.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மை சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னையே கேட்டு ஏங்கினேன் நான். என் உள்ளே என் உள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
Guys, Ponmudi, finally we are reached in Ponmudi. பேக்ட்ராப்ல பாருங்க, ரெண்டு மலைகளுக்கு நடுவில் அப்படியே மேகங்கள் தவழ்ந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே லோன்லியான ஒரு ரோடு போய்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டாமினார் பைக் இருக்கு. குளிர் காற்று எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? குளிர் பயங்கரமாக இருக்கு. அங்கே தான் நான் சொன்னேன்ல காட்டின கடைகள் அதெல்லாமே அங்கே இருக்கு. பக்கத்தில் நின்றுட்டேன். இன்னுமே மேலே போகணுமா? இந்த மலைக்கு அந்த பக்கம் போனால் கூட வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குன்னாங்க. ஆனால் இதை பார்க்குறக்கே கோடி கண்ணு வேணும் ஐயா, அப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதை பார்க்குறதுக்கு தாங்க ponmudi க்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன். நல்லா தரமாக இருக்குங்க, காற்று அடிக்கும் கொஞ்சம். பாருங்க, அப்படியே இந்த ரோடு ஒன்று, குட்டி ரோடு ஒன்று போகுது. ஆக்சுவலி நம்மளும் அப்படி போகிறது தான் நினைக்கிறேன். அப்படி போயிட்டு அப்படி இறங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஊர் கிராமம் மாதிரி லைட்டாக ஒரு கிராமம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அப்படியே பாருங்களேன், கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். மேகங்கள் மிதந்துக்கிட்டு இருக்கா. நாங்கள் அதுக்கு மேலே இருக்கோம். சரி, நான் மட்டும்தான் இருக்கேன். நாங்கன்னு யாரா கூப்பிடுறேன். இங்கே பாருங்க, அப்படியே இந்த இடத்துல ஒரு தனியாக ஒரு சாலை இருக்குது. அதில் ஒரு அழகான மரம் இருக்குது. இது வழியாக எனக்கான தேவதை நடந்து வந்தால் எப்படி இருக்கும்? ஆஹா, ஏன் பொட்டாட்டியை தாயா சொன்னேன், வேற யாரையும் சொல்லலை. இவ்வளோ அழகான ஒரு வியூ பாயிண்டில் மனைவியை நினைக்காம யாரை நினைக்க முடியும்? செமையாக இருக்குங்க. குரூப்பாக வந்திருந்தா இன்னுமே என்ஜாய் பண்ணிருக்கலாம். இந்த லைனாக இதில் பைக்ஸை விட்டுட்டு அருண் ப்ரோ மிஸ் ஆகிட்டீங்களே, மிஸ் ஆகிட்டீங்களே. போக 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 இன்னுமே அழகாக இருக்கு. இங்கேயும் வியூ பாயிண்டாக இருக்கப்பா. சுற்றி சுற்றி வியூ பாயிண்ட் தானா சார்? இது வியூ பாயிண்ட் அப்படின்னு ஆச்சுன்னா இது வந்து இந்த வரைக்கும் யாரும் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆகாமல் ஓப்பனாக நேச்சுராக இருக்குது. இப்போ இதை என்ஜாய் பண்ணுறது தான் அழகு. இதே இதுக்கு ஒரு பேரை வச்சு என்ன சொல்கிறது, ponmudi வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இந்த இடத்துல லைனாக கடைகளாக வச்சுட்டு பார்க்கிங்க்கு காசு போட்டு ஒரே கூட்டம் கூட்டமாக வந்து ஆள் இருந்துச்சுன்னா இது நல்லா இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள். அதனால் இந்த மாதிரி பிளேஸ்லாம் இப்போ என்ஜாய் பண்ணால் தான் உண்டு. எப்படியும் எங்களை மாதிரி கிறுக்கு யூடியூபர்ஸு வீடியோ எடுத்து போட்டு விட்ருவோம். அப்புறம் வண்டி எல்லாமே ஸ்டேரிங்கை திருப்பி இப்போ இங்கிட்டு படையெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இது கமர்ஷியல் ஆகிடும். இந்த பக்கம் ரெசார்ட் அது இதுன்னு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒர்த்தான பிளேஸு. இந்த காற்று இருக்கே சார், இந்த காற்று ஐயோ அப்படி இருக்கு இந்த காற்று. சொத்த நேரம் மூடிட்டு உட்காடுறீங்களான்னு மாதிரி தெரியுது. ஏண்டா நீ அனுபவிக்கிறலாமே எங்களை கடுப்பேத்துறியான்ட்டு அந்த காற்றை என்ஜாய் பண்றேன். வா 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 தரோம். நான் மட்டும்தான். ஏ எங்க போனாலும் நான் மட்டும்தான். இந்த இயற்கையை அனுபவிக்கிற மகாராஜன்ல நான் தான் முதன்மையான மகாராஜனா இருக்கேன்ல. வேற லெவலுங்க. என் முன்னாடி இயற்கை. நான் வந்து மேகாலயாவில் மலைகளை முன்னாடி நின்று பத்திலா சேம் அப்படி ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்குங்க. யாருமே இல்லாத மலைக்கு நடுவுல நான் நின்னேன் மேகாலயா, மணிப்பூர் எல்லாத்துலயுமே இதே மாதிரி ஒரு அழகு.
கண்ணுக்கொரு வண்ணக் கிளி, காதுக்கொரு கானக் கோயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ணக் கிளி, காதுக்கொரு கானக் கோயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித் தவழும் தங்கச் சிமிழே, பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம், யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே.
கைஸ், ஃபைனலாக பார்க்கிங் வந்துட்டேன். மேலே உச்சியில் என்ன இருக்குது பாருங்களேன், ஒரு பெரிய பாறை இருக்குது. டூரிஸ்ட் ஸ்பாட்டு பயங்கரமாக இருக்குங்க, செமையாக இருக்குது. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துட்டு கார்லாம் பார்க்கிங் பண்ணிவிட்டு மேலே நடந்து போகிறாங்க பாருங்க. அங்கிட்டு ஒரு உச்சி இடத்துல நடந்து போகிறாங்க பற்றில, எங்கே போகிறாங்கங்கிறத நானும் நடந்து போய் பார்க்கணுமான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. செம்மையாக கால் வலிக்குது, குளிரும் செய்யுது, நல்லா காற்று வருதுலோ. ஈவினிங் ஆக ஆக குளிர வேற செய்யுது. ஏற்கனவே மூக்கு ஊற்ற ஆரம்பிச்சிட்டு இன்னும் நிறைய ஊற்றிட்டு இருந்ததுன்னா வேலைக்கு ஆகாது. பரவாயில்ல, இவ்வளோ வண்டி நிற்கிதுன்னா நம்ம ஒரு எட்டு மேலே போய் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி தான் நான் கஷ்டப்பட்டு மேலே போக வேண்டியிருக்கேன். அந்த பக்கம் என்ன இருக்குது, வியூ ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது. அங்கே நான் வரும்போது பார்த்தேன், நமக்கு பக்கத்துல இருந்து பார்க்க முடியா, அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் தாண்டி மேலே அங்கிட்டையும் மேலே ஏறி போகணுமா? அதெல்லாம் முடியாது நமக்கு. இங்கேயே உங்களுக்கு காட்டுறேன். ஒரு அழகாக வரையாடு ஒன்று நிற்கிது பாருங்க. அங்கங்கே மலை பகுதியில் மேலே ஏறலாம் போல இருக்க, வலிக்கி விழாம இருந்தால் சரி. எவ்வளோ அழகாக வரையாடு. அது ஒரிஜினல் கிடையாதுங்க, ரெண்டுமே சிலை தான். அங்கே ஒரு வாட்ச் டவர் இருக்குது பாருங்க, இருக்கா? அங்கேயும் ஏற முடியாது நம்மளால். இப்போ எனர்ஜி இல்லை, நம்ம ரிட்டர்ன் போக வேற வேண்டியிருக்கு, அதனால் வாய்ப்பு இல்லை ராஜா. இங்கே பாருங்க ரோடை செம்மையாக இருக்கா? இந்த ஈவினிங் நேரத்தில் இவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள் ஃபேமிலிஸ் எல்லாமே. நீங்கள் வந்தீங்கன்னாச்சுன்னா எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணலாம். ஃபுல்லாக டெம்போ ட்ராவலர் அது இதுன்னு போட்டு அள்ளி கட்டிட்டு இருக்காங்க. கிளைமேட் சூப்பராக இருக்குது இன்றைக்கி. கிளைமேட்டு வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஜாக்பாட். அட்டாட்டாட்டா, மேலே வந்தால் ஃபாரின் மாதிரிலாங்க இருக்குது. பக்கா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கேரளான்னா கேரளா தான், ஒரு குப்பை இருக்கா பாருங்களேன். அவங்க வந்து வந்த வழியில் இந்த வண்டி இந்த பக்கம் வண்டியும் விடலை. இதே இது நம்ம ஊராக இருந்தாச்சுன்னா வண்டி விட்டுருப்பாங்க. இங்கே ஃபுல்லாக வண்டியெலாம் நின்று அவங்க சாப்பாடு போட்ட சாப்பாடு இலை அது இதுன்னு போட்டு நாசம் பண்ணியிருப்பாங்க. சரக்கு அடித்து பாட்டில் போட்டு அவ்வளோ அவ்வளோ நீட்டாக இருக்குது. பார்க்குறக்கே வாய்ப்பு வேறு லெவலுங்க. பொன்முடியோட லாஸ்ட் எண்டு இப்படி தான் இருக்குது. குட்டி குட்டி பிள்ளைகள்லாம் ஹாய் ஹாய். எந்த குட்டி சேட்டா? சி குட்டி சாத்தான்லடா, குட்டி சேட்டா. இது ஒரு தசைங்க, நல்லா இருக்கலாம் இந்த பக்கம் பார்க்குறதுக்கு.
செம்ம கிளைமேட்டு, செம்ம லைட்டிங். நானும் ஒரு பீக்குக்கு ஏறிக்கிட்டு இருக்கேன். வந்துட்டோம் இவ்வளோ தூரம், எங்கிட்டாவது ஏறி போகலன்னா எப்படி என்ன? நல்லா இந்த பக்கத்தில் அந்த பகுதியில் எவ்வளோ எப்படி இருக்குது வியூ பாயிண்ட்டுன்னு பார்த்தேன். அப்படியே இந்த காட்டு வழியாக ஏறி இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்க வரேங்க. பேக்கு ஹெல்மெட் எல்லாம் தூக்கிட்டு வரணுமா? ரொம்ப டயர்டாக. ஒர்த்து ஒர்த்து, ஒத்தையில வந்ததுக்கு ஒர்த்து. செம்ம பிளேஸ். அப்படியே இறங்கி போகுதுங்க. இங்கிட்டு பாருங்க, அப்படியே படுத்துருது, இறங்கிருது. நம்ம இந்த கொடைக்கானல்ல ஒரு வாட்டி மோகன்னே ஸ்ரீசைலம் போயிருந்தோம்ல, அப்போ பார்த்த மலை மாதிரியே இருக்குங்க. அது இதோட பயங்கரமா இருக்கும். வா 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 வா, எங்கடா கூட்டு போற? எங்கேயா லிவிங்ஸ்லாம் வாழ்ந்துலாம் போல இருக்க, வேற லெவல்ல இருக்கு. எங்க கூட்டிட்டு போற காயல், எங்க கூட்டிட்டு போற KRF சொல்லு பாப்போம். இங்கேயும் மக்கள் குவிஞ்சிருக்காங்களா? அதானே. அப்புறம் ஒரு மியூசிக் வேற போட்டுட்டு ஒருத்தருங்க ஹிப்பி கப்புள்ஸ் மாதிரி இருக்காங்களே. ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து ரூமுக்கு வந்தாச்சு. சரிங்க, சிஸ்டர் பண்ணிட்டு. ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி 8:30 மணி ஆயிடுச்சு. சாரி, 10:30 மணி ஆயிடுச்சு. 10:30 மணிக்கு வந்து நான் இங்கேருந்து கிளம்ப போகிறேன். இங்கே ரூமுக்கு வந்து மற்ற எல்லோரும் கூட பேசிட்டு கொஞ்ச நேரம் எல்லோரும் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. ஆக்சுவலி ஃபைவ் ஃபால்ஸுக்கு பக்கத்தில், ஃபைவ் ஃபால்ஸ் பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில், நடக்கிற தூரத்தில் தான் இருக்குது. நிறைய குளிக்க போகிறவங்களாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறேங்க. நைட்டு ஸ்டே பண்ண சொன்னாப்புல, பட் ஆனால் வீட்டில் போகணும், கட்டாயம் பற்றி வர சொல்கிறாங்க. ஸோ அதனால் போய் ஆகணும். இங்கேருந்து நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் ஆகும். இங்கேருந்து கிளம்புவோம். 150 ரைடர்ஸ் கூட இன்றைக்கி ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் நேரம் தான் இருந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இவங்க எல்லாருமே வந்து நாளைக்கு கிளம்ப போகிறாங்க. நாளைக்கு குற்றாலத்தில் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு நாளைக்கு காலையில் வந்து அப்படியே இங்கேருந்து கிளம்புவாங்க. நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்புவோம். அருண் புரோன்ட்டே பேசிட்டு அப்படியே சென்டாப் சொல்லிட்டேன், போயிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். ஸோ அவங்களும் சொல்லியாச்சு, சாப்பிட்டாச்சு, இங்கே சாப்பிடவும் செஞ்சாச்சு. இங்கேருந்து அப்படியே போகிறேன், கிளம்புறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஓகோசு டிங் டிங்னு கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.